ஓம் saravanabhava om. Hello friends, நான் உங்கள் ராணோ பிரீத். இன்றைக்கான வீடியோவில் தீப ஒளியில் நமக்கு நடந்த விஷயங்கள் பற்றி தான். அந்த தீபம் எவ்வளோ பிரகாசமாக எரியுது, தீபத்தினால் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. தீபங்கள் பேசுமா? நல்லா பேசுங்க. ஆடி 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 வா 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 வான்னு கூப்பிட்டு பலவிதமான விஷயங்கள் எல்லாம் காமிக்கும். கிட்ட போனால் வந்து மறைச்சி மறைச்சி வச்சுக்கும். அந்த மாதிரி தான் இந்த தீபத்துலேயும் வந்து எனக்கு நடந்தது. ஓம் அப்படிங்கிற ஒரு எழுத்தை முருகர் வந்து விளக்குக்கு பின்னாடி இருக்கார், சரிங்களா? அவர் எப்படி கொடுத்துருக்காரு தெரியுமா? நமக்கு ஆடி ஆடி கூப்பிட்டு காமிச்சவர் வந்து சைடில் வந்து ஓம் அப்படிங்கிற எழுத்து வந்து அவ்வளோ அழகாக வந்திருந்தது. நடுவில் வந்து வேல் மாதிரி ஒரு குட்டியாக அழகாக வந்து அந்த இடத்துல வந்து காமிச்சிட்டு இருந்தது. எனக்கு பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. முருகர்கிட்ட இருக்கிறது எப்போவுமே வந்து எனக்கு ஓம் அப்படின்னு தான் காமிச்சிட்ருக்கு. ஸோ அந்த தீப ஒளியை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், அவ்வளோ பிரகாசமாக நீ பாத்துறாத பாத்துறாத அப்படிங்கிற மாதிரி அது தள்ளி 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 வந்து ரொம்ப மறைச்சிக்கிட்டே இருந்தது. அதாவது நமக்கு வந்து நேராக காமிச்சது போக இந்த விளக்கில் வந்து க்ராஸில் ஆப்போசிட் சைடில் பார்க்குற மாதிரி ஓம் அப்படிங்கிற ஒளி வந்து ஒளியில் அது அப்படியே அவ்வளோ ரெட்டிஷாக அவ்வளோ அழகாக பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக வந்து நான் எடுத்தேன் வீடியோ, பட் வந்து அது ஸ்ட்ரைட்டாக இல்லை, க்ராஸாக இருந்தது. பார்க்குறதுக்கு வந்து நேராக பார்த்தா ஒரு குழந்தையோட கால் தெரிகிற மாதிரி இருக்குது. சைடில் போய் பார்த்தோம் அப்படின்னா ஓம் அப்படிங்கிற ஒரு எழுத்து, முருகருக்கே உரிய ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை வந்து அந்த விளக்கில் மறைச்சி வச்சு ஒளிஞ்சு பிடிச்சி விளையாண்டுக்கிட்டே இருந்தார் முருகர். பட் வந்து நம்ம விடுவோமா சொல்லுங்கள்? பார்த்தாச்சு, சரி காமிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் அமர்த்தணும் அப்படின்னா ஃபேன் அமர்த்தினாலுமே வந்து நல்லா ஒளிச்சு வச்சுக்கிட்டாரு இந்த விளக்கை, அந்த லெட்டரை. அவ்வளோ வந்து எவ்வளோ சேட்டை பண்ணுது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரியான அனுபவங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இருக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஓம் அப்படிங்கிறது வந்து முருகருக்கு உகந்தது அப்படின்னு கேட்டால், ஓம் என்ற மந்திரம் அனைத்து பிரபஞ்ச கடவுள்களுக்கும் உகந்த ஒரு மந்திரமாக கருதப்படுகிறது. ஓம் எனும் பிரணவ மந்திர கந்தனே என் முருகனே, ஒளிச்சு வச்ச ஓமை வந்து திறந்து காமிச்சிட்டீங்க. ஸோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க அந்த ஓமை. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் இதில் வந்து டவுட் இருந்துச்சு, எனக்கு மட்டுமே எப்போவுமே இதில் வருது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அப்படி டவுட் இருக்கிறவங்களும் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் பண்ணுறேன் உங்களுக்கு. Okay, thank you for வாட்சிங் my video friends.